ஜீரகம் வறுத்தரலாங்க. ஏன் வ ஜீரகம் வறுக்க பார்த்தீங்கன்னா, மொடவாட்டுக்கால் சைவ சூப் போட போகிறோம். அந்த சூப் போடுறதுக்கு மிளகு ஜீரகம் வறுக்க போகிறோம். ஓகேங்களா? இது நல்லா வறுத்து எடுத்துடலாம். ஜீரகம் வறுத்தாச்சு. அடுத்து மிளகு வறுத்தரலாம். அந்த மிளகையும் வறுத்துட்டு ரெண்டையும் வந்து நல்லா பொடியாக இடிச்சிக்கலாம். வறுத்த சோம் ஜீரகம் நல்லா இடிச்சிடலாம். கம கமன்னு வாசனையாக வந்துட்டுருக்கு. இது வறுத்ததால் சீக்கிரம் மசியுது. நீங்கள் வறுக்காமல் ஒரு முறை இடித்து பாருங்களேன், மசியவே மசியாது. வறுத்து இடித்தா நல்லா க்ளீனாக நைஸாக வந்துடும். அடுத்தது மிளகு நல்லா இடிச்சிக்கலாம். மிளகு நல்லா வறுத்துருக்கும், இது நல்லா இடிச்சிடலாம். அப்புறம் மொடவாட்டுக்கால் ஒரு சூப் போட போகிறோம். சைவ சூப் இது. ஆட்டுக்காலுக்கு டேஸ்ட், ஆட்டுக்கால் சூப் டேஸ்ட்டோட அதிகமாக டேஸ்ட் அருமையாக இருக்கும். இந்த ஆட்டுக்கால் சூப் சாப்பிடாதவங்க எல்லாருமே இந்த சூப் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. பெனிஃபிட் நிறைய இருக்குது. உடம்பு வலி, கை வலி, கால் வலி, மூட்டு வலி, நரம்பு வலி எல்லாத்துக்குமே நல்லது. நல்லா தூக்கம் வரும். பல நன்மைகள் இருக்குது இந்த மொடவாட்டு காலில். ஓகேங்களா? இது ரொம்ப நாளாக தேடிட்டு இருந்தேன். இன்றைக்கி தான் நாங்கள் இருக்கிற இடத்துலேயே பக்கத்தில் வந்து விற்றுட்டு இருந்தாங்க, வாங்கினோம். இப்போ இந்த தோலெலாம் செதுக்கிட்டு இந்த கிழங்கு வந்து இது ஒரு பாதி தான் இப்போ சூப் போட போகிறோம். பாதி இன்னொரு டைம் போடலான்னு இருக்கோம். இது வந்து நீங்கள் ஆறு மாதம் வரைக்கும் நீங்கள் அப்படியே நீங்கள் வைக்கலாம். இந்த மொடவாட்டு கிழங்கு வந்து ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே வெளியே கூட வைக்கலாம், ஒன்றும் ஆகாது. இல்லை நீங்கள் ஈரப்பதம் வைக்கணுமா இருந்தால் மணலுக்குள்ளே மண்ணுக்குள்ளே அப்படியே பொச்சி வைக்கலாம். ஒரு பக்கெட்டில் ம ம மண் ஃபுல்லாக போட்டு உள்ளே வச்சு ம பொச்சி வைக்கலாம். ரெண்டு மாதம் மூணு மாதம் நல்லாயிருக்கும், அருமையாக இருக்கும். இது வந்து மலைப்பகுதியில் விளையக்கூடிய மொடவாட்டுக்கால் இது சைவ மொடவாட்டுக்கால். ஓகேங்களா? இது மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை, இன்னும் சில மலைப்பகுதியில் விளையக்கூடியதாக சொல்லப்படுகிறது. அந்த ஊர்லேருந்து வரக்கூடிய கிழங்கு தான் இது. இது பார்த்தா எப்படி இருக்குது இந்த கிழங்கு அப்படின்றத கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பார்த்தா எல்லாருக்குமே தெரியும் எப்படி இருக்குன்றது. எந்த மாதிரி டிசைனில் வந்திருக்கு பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம ஆட்டுக்கால் போலவே தெரியும். இந்த முடிக்கிட்டுலாம் ஆட்டுக்கால் மாதிரியே தெரியும். ஃபுல்லாக செதுக்கிட்டு அப்படியே சூப்பராக வந்து ஒரு சூப் போட்டு குடிச்சிட்டோம்னா நைட்டில் வந்து நல்லா சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா இது ஆட்டுக்கால் வந்து சூப்பர் குடிக்கும்போது நைட்டில் இந்த கை கால் உடம்பு வலிலாம் கொ குறையும். நல்லா நிம்மதியாக இருக்கும், நிம்மதியாக அருமையாக சூப்பராக தூங்கலாம். பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது, உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால் நம்ம சூப் போட போகிறோம். ஓகேங்களா? இப்போ சரி, கிழங்கு பாருங்கள், எல்லாம் சூப்பராக அருமையாக இருக்குது. ஓகேங்களா? இது வந்து ஒரு ஆறுநூறு கிராம் வருதுங்க. ஒரு முந்நூறு கிராம் அளவில் நம்ம இப்போ வந்து கட் பண்ணிடலாம். பாதியாக கட் பண்ணிட்டு சூப் போட்டுடலாம். ஓகேங்களா? இது உள்ள வெள்ளையாக தான் இருக்கும்.
பாருங்க, இந்த உள்ளே வந்து கிழங்கு அருமையாக சூப்பராக இருக்கும், சூப்பராக இருக்கும், கிழங்கு அருமையாக இருக்கும். இந்த வெளியில் தான் வந்து இந்த மாதிரி இந்த முடியெல்லாம் அப்படி இருக்குமே தவிர உள்ள கிழங்கு அருமையாக சூப்பராக இருக்கும். இப்போ நம்ம செதுக்கி எடுத்துடலாம் இதை. இந்த ஆட்டுக்கால் எப்படி இருக்கோ அப்படி தான் இருக்கும் பார்க்குறதுக்கு. பார்த்தீங்கன்னா பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த கிழங்குல. ஓகேங்களா? சில இடத்துக்கு பார்த்தா இந்த கிழங்கு வந்து கருப்பாக கூட தெரியும் பார்க்குறதுக்கு. நமக்கு வந்து கிழங்கு நல்லா பளிச்சு நல்லா சூப்பராக அருமையாக கலராக இருக்குது. பாருங்கள், இந்த தோ தெரியுதுங்களா? இந்த அப்படியே மேலே ஒரு இது மாதிரி இருக்கிறதெல்லாம் வந்து அப்படியே எடுத்துடலாங்க. இதை இதை எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் தோலை செதுக்கிட்டு கழுவிட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இந்த கிழங்கு வந்து அப்படியே கிளீன் எடுத்துகிட்டு லைட்டாக அந்த இஞ்சி மாதிரி தாங்க, இஞ்சி தோல் எப்படி இருக்குது அப்படி தான் இஞ்சி இஞ்சி தோல் செதுக்கல, அதே போல் தான் செதுக்கணும். இஞ்சி தோல் நம்ம செதுக்கினா அப்படி இருக்கும், அதை போல் தான் அதே போல் செதுக்கிடலாம். இது வந்து பாறைக்கு ரெண்டு பாறைக்கு நடுவில் சென்டரில் விளையக்கூடிய ஒரு பொருள் இது. கொல்லிமலையில் நிறைய இருக்கிறதா சொல்கிறாங்க. எங்கள் ஊர் பக்கம் வந்து மலை நிறைய இருக்குது, அப்படி விளைஞ்சதை நான் கேள்விப்பட்டதே இல்லை. திருவண்ணாமலை மலை இருக்குது, பரத மலை இருக்குது, அங்கெல்லாம் அப்படி விளைஞ்சதை நான் கேள்விப்பட்டதே இல்லை. இந்த கொல்லிமலையில் இன்னும் வேறு ஏதோ ஒரு ஊர் மலைலாம் சொன்னாங்க, அந்த வேலையில் ம மலையில விளையுதுன்னு சொன்னாங்க. எங்கள் ஊரில் விளைஞ்சா நல்லா தான் இருக்கும், விலையும் கம்மியாக இருக்கும், அடிக்கடி நம்ம சூப் போட்டே இருக்கலாம். இதே ரொம்ப நாளாக தேடினாங்க, ரொம்ப நாள் தேடல. இப்போ நாங்கள் இருக்கிற இடத்துல பெங்களூரில் பென்னி மில்லாண்ட இது வந்து விற்றாங்க. கால் கேஜி இரநூத்தி இருபது இரநூறு சொல்லியிருந்தாங்க. ஓகேங்களா? இரநூறுவா மாதிரி வாங்கினோம். ஒரு அரை கிலோ வந்தது, ஒரு நானூறுபாய்க்கு வாங்கினோம். க்ளீனாக அதை கட் பண்ணிடலாம். ஓகேங்களா? மாடு கிழங்கு பாதி கிழங்கு வந்து கட் பண்ணிட்டு தோலை சுத்தமாக எடுத்தாச்சு. எடுத்துகிட்டு அப்படியே நல்லா கழுவிட்டோம். பாருங்கள், இந்த அளவுக்கு வேஸ்ட் பீஸ் எல்லாம் எடுத்துருக்கோம். ஓகேங்களா? இப்போ இதை பீஸாக கட் பண்ணிடலாம். இப்போது நம்ம ஓட்ட கிழங்கு நம்ம பீஸாக கட் பண்ணிட்டோம். வந்து மாமூலு கிழங்கு மாதிரி தான் இருக்குது. ஓகேங்களா? இப்போ இதை எல்லாம் ஃப்ரை பண்ணிட்டு நம்ம அரைச்சி ஊற்ற போகிறோம். இன்னொன்று இடித்து போடுற சூப் போடுறது ஒரு சிஸ்டம் இருக்குது, அது நெக்ஸ்ட் டைம் வீடியோவில் காட்டுறேன். இது எல்லாத்தையும் நம்ம வதக்கிட்டு அப்படியே வந்து ஆற வச்சு மிக்ஸ் பண்ணி அரைச்சி வடிகட்டி நம்ம போட போகிறோம். எப்படின்றத காட்டுறாங்க. வெஜ்ஜு சூப் போட போகிறோம். இந்த கிழங்கு வந்து க்ளீன் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கோம். காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய், கொத்தமல்லி, இஞ்சி பூண்டு விழுது, சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, கொத்தமல்லி, பார்த்திங்கன்னா தேவையான உப்பு, மிளகு, ஜீரகம். இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா தக்காளி அடுத்து புளி சேர்க்க தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா இது தக்காளி புளி சேர்க்கும் போதுனா இதில் மருத்துவ குணம் பலன் கிடைக்காது.
வீரியம் இருக்காது. ஓகேங்களா? இது வந்து நம்மளை உடம்பு வலிக்கும், உடம்பு கை கால் வலி, நல்லா தூக்கம் வரும், அப்படி பல மருத்துவ குணம் வேணும் அப்படின்றதுக்காக நம்ம இதுக்கு செஞ்சு குடிக்க போகிறோம். இது வந்து நம்ம புளி சேர்க்கும்போது நான் அது புளி தக்காளி சேர்க்கும்போது பார்த்திங்கன்னா அந்த மருத்துவ குணம் சூப் குடிக்கலாம், சூப் டேஸ்ட்டாக இருக்கும், அதில் பலன் இருக்காது. ஓகேங்களா? அதனால் புளி சேர்க்க வேண்டாம், தக்காளி சேர்க்க வேண்டாம். இப்போ வந்து நம்ம இதை அப்படியே க்ளீனாக வந்து வதக்கிடலாம். எண்ணெய் ஊற்றியாச்சு, எண்ணெய் சூடாச்சு, சாம்பார் வெங்காயம் போட்டுடலாம். இதை போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். வந்து பச்சை மிளகாய் போட்டுடலாம். இந்த முடவாட்டுக்கால் வெஜ்ஜு. ஓகேங்களா? அதாவது நம்ம சூப்பு, கால் சூப்பு கால் soup mutton soup, chicken soup குடிக்காதவங்க எல்லாருமே வந்து இந்த முடவாட்டுக்கால் கிழங்கு சூப்பு குடிக்கலாம், ரொம்ப நல்லது. ஓகேங்களா? எல்லாருமே குடிக்கலாம். அதாவது இந்த இது இந்த சிக்கன் சம்மந்தப்பட்ட மட்டன் சம்மந்தப்பட்டு சாப்பிடாதவங்க, வெஜ்ஜு உள்ளவங்க இதை நீங்கள் ஒரு சூப் ஆக்கி குடிக்கும்போது இது வந்து ரசம் செய்யலாம், சூப்பு செய்யலாம், இன்னும் வேறு ரெசிபிகளாக கூட இருக்குது. நான் நெக்ஸ்ட் டைம் என்னென்ன ரெசிபி செய்யலான்றதை அந்த கிழங்கு கிடைக்கும் போது சொல்கிறேன். இப்போதைக்கு ஒரு கிழங்கு கிடச்சிருக்கு, அது வந்து அரைச்சி ஊற்றுறது, இன்னொன்று இடித்து செய்கிறது, ரெண்டு விதமான சூப்பு இப்போ இது செய்ய போகிறேன். நெக்ஸ்ட் டைம் அது செய்ய போகிறேன். மறுபடியும் கிழங்கு கிடச்சிதுன்னா ரசம் எப்படி செய்கிறது, வேறு ரெசிபிகள் எப்படி செய்யறதுன்னு உங்களுக்கு கண்டிப்பாக சொல்கிறேன். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை பண்ணிங்க. உப்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி மூணையும் போட்டாச்சு. இதையும் போட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக வந்து இஞ்சி விழுது பூண்டு விழுது சேர்க்கலாம். இஞ்சி விழுது பூண்டு விழுது போட்டாச்சு. இதையும் போட்டு அதை நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு ஃப்ரை ஆனது போதும். இப்போ எடுத்து ஆற வச்சுட்டு நம்ம க்ளீனாக அரைச்சி எடுத்துடலாம். ஓகேங்களா? ஆறினோடனே மிக்சிலேயோ அல்லது உரலையோ போட்டு நம்ம க்ளீனாக நைஸாக்கி எடுத்துடலாம். ஓகேங்களா? முடவாட்டு கிழங்கு இப்போ அரைச்சி எடுத்துடலாம். இப்போது அரைச்சாச்சு. அரைச்செல்லாம் முதல்ல ஊற்றிடலாம். இது குறைஞ்சது தண்ணி எவ்வளோ ஊற்றலாம் பார்த்தீங்கன்னா மூணுலேருந்து நாலு லிட்டர் தண்ணி வரைக்கும் ஊற்றலாங்க இதுக்கு. ஓகேங்களா? இந்த ரெண்டு கேஜி ஜாரு ஃபுல்லாக வந்துருக்கு, குறைஞ்சி நாலு லிட்டர் தண்ணி ஊற்றலாம் அதுக்கு. ஓகேங்களா? ஒரு சிட்டிக்கு அளவு மஞ்சள் தூள் போட்டிருக்கோம். அடுத்து வர மிளகு, அடுத்து ஜீரகம் வந்து நல்லா வறுத்து இடிச்சு வச்சுருக்கோம், அதையும் போட்டுடலாம். இது வந்து ரொம்ப நேரம் கொதிக்கலாம் கூடாதுங்க. ஒரு கொச்சு ஒரு நிமிஷம் கொதிச்ச உடனே நம்ம க்ளீனாக எடுத்துது வடிகட்டி அப்படியே குடிச்சிட வேண்டியது தான். ஓகேங்களா? உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிட்டு ஒரு கொதி வந்த உடனே ஒரு ஒரு நிமிஷத்துக்குள்ளவே அதை எடுத்துடலாம். அதிக நேரம் கொதிக்கவும் கூடாது. எலுமிச்சை பழம் போடக்கூடாது, தக்காளி போடக்கூடாது, புளி போடக்கூடாதுங்க. இது போட்டால் இந்த கை கால் வலி, மூட்டு வலி எல்லாம் குணம் இது வந்து பலன் இருக்காதுன்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் போட்டாச்சு. லாஸ்ட்டாக வந்து கொத்தமல்லி தான் சேர்க்க போகிறோம். இப்போ வந்து இந்த உப்பு காரம் மட்டும் செக் பண்ணிட்டு அப்படியே கொதி வந்த உடனே எடுத்து க்ளீனாக வடிகட்டிடலாம். ஒரு ஹெல்த்தியான மருத்துவம் நிறைந்த மடவாட்டு வெஜ்ஜிக்கால் சூப் ரெடி ஆகிடுச்சு. அப்படியே கொதி வந்த உடனே எடுத்து இதில் க்ளீனாக வடிகட்டிட்டு அப்படியே ஊற்றி குடிக்க வேண்டியதாங்க. ஓகேங்களா? அப்புறம் கொதி வந்துடுச்சு. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணலாம். அதிகமாக கொதிக்கக்கூடாது, கொதிச்சா அதில் மருத்துவ குணம் போயிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகேங்களா? இப்போது இதை வடிகட்டிட்டு லாஸ்ட்டாக கொத்தமல்லி தழை போட்டுடலாம். கொச்சி வரைக்கும் போதும், ஆஃப் பண்ணிடலாம். இப்போ அப்படியே க்ளீனாக வடிகட்டிடலாம். இப்போ ஓகே, நம்ம வடிகட்டிடலாம். ஆவி பறக்க சூடாக மொடவாட்டு கால் வெஜ்ஜி சூப் ரெடி. இதை எடுத்துகிட்டு அந்த திப்பி எடுத்துகிட்டு மறுபடியும் வேறு ஊற்றிக்கலாம். மொடவாட்டுக்கால் சூப் ரெடி ஆகிடுச்சு. லாஸ்ட்டாக நம்ம கொத்தமல்லி சேர்த்துடலாம். இவ்வளோதாங்க.
Received thirty.
இப்போ இது வந்து சாதத்தை கூட ஊற்றி சாப்பிட்லாம். சாதத்துக்கு ரசம் போல் ஊற்றி சாப்பிட்லாம், அப்படியே குடிக்கலாம். அதாவது நம்ம பொதுவாக சொல்லப்போனால் இந்த உடம்பு வலி, உடம்பு கை கால் வலி, மூட்டு வலி, நரம்பு வலி, எலும்பு வலி இதெல்லாம் சரியாகும். நைட்டில் நல்லா தூக்கம் வரும். இந்த இருமல் சளி கூட சரியாகும்னு சொல்கிறாங்க. இது குடிக்கும்போது இந்த இருமல் சளி அதுவும் சரியாகும்னு சொல்கிறாங்க. அப்படி அதிகமான மருத்துவ குணம் உள்ள மொடவாட்டு கிழங்கு சூப், வெஜ் சூப். அதாவது க க ஆட்டுக்கால் சூப்லாம் குடிக்காதவங்க வெஜ்ஜு சாப்பிட்றவங்களுக்கு இது வெஜ்ஜு சூப் ரொம்ப பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. ஓகேங்களா? அப்படியே ஊற்றி குடிச்சிடலாம். எப்படின்னு டேஸ்ட் பார்த்துடலாம். சாதத்துக்கு ஊற்றிக்கலாம், அப்படியே குடிக்கலாம். இன்னும் வந்து வேறு ஒரு டைப்பில் வந்து இடித்து சூப் போடுறது இருக்குது. நெக்ஸ்ட் டைம் செய்கிறேன். அதே போல் ரசம் செய்கிறது இருக்குது, நெக்ஸ்ட் டைம் பண்ணலாம். ஓகேங்களா? இன்னும் பல விதமான ரெசிபிகளும் செய்ய வேண்டியது இருக்குது. இப்போ அப்படியே ஊற்றி குடிச்சிடலாம் எப்படி இருக்குன்ட்டு. மொடவாட்டு வெஜ்ஜு கால் சூப் குடிச்சிடலாம்.
சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது, உடம்புக்கு நன்மை தரக்கூடியது. அதனால் இந்த முடவாட்டுக்கால் எங்கே கிடைச்சாலும் வாங்குங்க, சூப் போடுங்க, குடிங்க, ரசம் செய்யுங்க. இந்த இடித்து இந்த மிக்சியில் அரைச்சிட்டு வடிகட்டுறது ஒரு டைப் இருக்குது. இன்னொன்று அப்படியே எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து இடித்து செய்யறதும் ஒரு டைப் இருக்குது. ரசம் செய்யுது இன்னும் வேறு ரெசிபிஸ் எல்லாம் இருக்குது. ஒரு வீடியோ போடுறேன், பாருங்கள், பார்த்து தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? ஓகே காய், சூப்பராக இருக்குது, அருமையாக இருக்குது. நீங்களும் இதே போல் முடவாட்டுக்கால் சூப் செய்து குடிச்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்றதை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திக்கிறேன். புதுசாக என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுத்துங்க. ஓகேங்களா? அப்போ தான் நான் போகிற வீடியோ ஒன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும். இன்னும் ஒரு வீடியோ ஹிட் ஆகும்னு நினைக்கிறேன். ஒரு வீடியோ ஹிட் ஆகலை, ஹிட் ஆகலை தான் மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எல்லாம் கம்மியாக பார்த்துட்டு கொஞ்சம் அதிகம் பாருங்கள். Ramajayam R kitchen best ஃபுட்டுக்கு எல்லோரும் ஹெல்ப் பண்ணுங்கள். Okay guys.